கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் லட்சுமி நகர் தேயிலை தோட்டங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு பல்வேறு உரிமைகள் மறுக்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. சமையல் எரிவாயு உருளை கூட இல்லாமல் அடுப்பில் சமைக்கும் அவர்களுக்கு கடந்த ஓராண்டாக விறகு கிடைப்பதில் கூட தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதுபோன்ற பிரச்சினைகளுக்கு விரைந்து தீர்வு காண வலியுறுத்தி மூணாறில் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தீவட்டி ஏந்தி ஊர்வலம் நடத்தினர். விருதாசலத்தை அடுத்த காவனூர் கிராமத்தில் கடந்த 3 நாட்களாக மின் விநியோகம் இல்லாததால் குடிநீர் இல்லாமல் அப்பகுதி மக்கள் அவதியடைந்துள்ளனர். இப்பிரச்சனையில் அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதாக கூறி அரசு பேருந்து ஒன்றை சிறைப்பிடித்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் கோவில்பட்டியை அடுத்த கரிசல்குளம் கிராமத்தில் குடிநீர் தட்டுப்பாடு பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு காண வலியுறுத்தி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் போடி காவல் நிலையம் அருகே நடந்து சென்று கொண்டிருந்த பெண்ணிடம் இருசக்கர ஊர்தியில் சென்ற 3 நபர்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் கைபேசியை பறித்துக் கொண்டு தப்பினர். இது தொடர்பான கண்காணிப்பு கருவி காட்சிகளைக் கொண்டு வழிப்பறி நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி மாரியம்மன் கோவிலில் வைகாசி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக சென்று தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து மாரியம்மனை தேரில் வைத்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். மேட்டுப்பாளையம் அருகே தேக்கம்பட்டி தேவி கோட்டத்தில் உள்ள வனபத்திர காளியம்மன் கோவிலில் பரம்பரை அறங்காவலராக இருந்த வசந்தா கோவில் பூசாரிகளின் உண்டியல் காணிக்கை பணம் கையாடலுக்கு துணை போனதாக புகார் எழுந்தது. அதன் அடிப்படையில் பரம்பரை அறங்காவலர் வசந்தாவை தற்காலிக பதவி நீக்கம் செய்து இந்து சமய அறநிலையத்துறை ஆணையிட்டுள்ளது. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த ஜெயக்குமாரின் மர்ம மரண வழக்கில் 30க்கும் மேற்பட்ட தடயவியல் வல்லுநர்கள், வெடிகுண்டு வல்லுநர்கள் ஆகியோருடன் மாநில குற்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கரைசுத்து புதூருக்கு சென்றனர். அங்கு ஜெயக்குமார் உடல் கண்டெடுக்கப்பட்ட தோட்டம் முழுவதும் ஆய்வு செய்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள பழமை வாய்ந்த ரஞ்சன்குடி கோட்டை சுவர்களில் வளர்ந்துள்ள செடி கொடிகளை உடனடியாக அகற்றி சீரமைக்குமாறு அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் கற்பகம் ஆணையிட்டுள்ளார். இனிவரும் காலங்களில் கோட்டையினை முறையாக பராமரிக்குமாறும் ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் தொல்லியல் துறையினரை அவர் அறிவுறுத்தினார்.
பாலஸ்தீனத்தில் உள்ள ரஃபாவில் குண்டுமழை பொழிந்து குழந்தைகள் உட்பட அப்பாவி மக்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேலை கண்டித்து மதுரையில் தவ்ஹீத் ஜமாத் அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போரில் ஏற்பட்ட இரத்த காயங்களுக்கு கட்டுப்போட்டு கிடப்பவர்களின் நிலைமையை அவர்கள் சித்தரித்து காட்டினர். இதே போன்றதொரு போராட்டம் வாணியம்பாடியில் தவ்ஹீத் ஜமாத் அமைப்பினராலும் நடத்தப்பட்டது. இதில் இஸ்ரேலுக்கு எதிராக கண்டன முழக்கம் எழுப்பப்பட்டது. அரியலூரில் முதலாம் குலோத்துங்க சோழன் நரச நாயக்கருக்கு தானமாக கொடுத்த நமங்குணம் கிராமத்தில் தீமிதி விழா 7 ஆண்டுகளுக்கு பிறகு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.